பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் நிகழ்ச்சியில் பேசிய pon radhakrishnan அவர்கள், 2012இல் உறுதிமொழி எடுத்தது போல் மத்தியிலும் மாநிலத்திலும் நிச்சயம் 2026 தேர்தலில் தாமரை மலர்ந்தே தீரும் என்றும் திமுக அரசு வீட்டில் முடங்கக்கூடிய நேரம் இது என்று ஆவேசமாக பேசினார்.
தாமரை சங்கமம்
தமிழகம் தலைநிமிர வேண்டும், ஒரு தமிழனால் அது நிகழ வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு பாழ்பட்டு நிற்கின்ற தமிழகத்தை தலைநிமிர வைக்கக்கூடிய ஒரு யாத்திரையை மரியாதைக்குரிய நம்முடைய மாநிலத்தினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்றைய தினம் துவக்குகின்றார்கள். 2012ஆம் ஆண்டு தாமரை சங்கமம் மதுரையிலே நடந்தபோது அன்றைய தினம் ஒரு உறுதிமொழியை நாம் எடுத்தோம். மத்தியிலும் மாநிலத்திலும் தாமரை ஆட்சி மலர்ந்திட தாமரை சங்கமம் என்பது அந்த மாநாட்டினுடைய நோக்கம். ஆகவே அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் அன்றைய தினம் கடுமையான உழைப்பை நாம் கொடுத்தாலும் கூட 2016 நிகழவில்லை. மத்தியிலே ஆட்சியை பிடித்தோம் 14ஆம் ஆண்டு. தமிழகத்திலே அது நிகழவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் மதுரை என்பது அன்னை மீனாட்சியினுடைய பூமி. தமிழகத்தினுடைய தலைநகரம் சென்னையாக இருக்க முடியும், ஆனால் தமிழின் தலைநகரம் மதுரையை தவிர்த்து வேறு எதுவும் இருக்க முடியாது என்பதிலே ஆணித்தரமான நம்பிக்கை கொண்டவன். ஆகவே அன்னையினுடைய பாதத்தை வணங்கி ஒரு தமிழன் இந்த யாத்திரையை துவங்குகின்றார். இந்த யாத்திரை வெற்றி பெற வேண்டும். 2012ஆம் ஆண்டு நாம் எடுத்த உறுதிமொழி அன்று நடைபெறாமல் இருந்தாலும் கூட இந்த 26ஆம் ஆண்டு தமிழகத்திலே ஆட்சியை பிடிக்க வேண்டும். அதற்கான யாத்திரையாக அன்பிற்குரிய அண்ணன் நயினார் அவர்களுடைய யாத்திரை ஒரு முன்னெடுப்பாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு துணையாக இங்கே வருகின்றிருக்கின்ற நம்முடைய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த அனைத்து தலைவர்கள், அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடலியர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு ஊக்கம் தரக்கூடிய வகையிலே இந்த மண்ணிலிருந்து ஒரு எழுச்சி துவங்குகின்றது. இது வெற்றி பெற வேண்டும். இந்த வெற்றி பெற்று தமிழகத்தை ஆளும் நிலை வரும்போது விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு முடிவு காலம் வந்துவிடும் என்று சந்தேகமில்லை. ஆகவே அன்னை சக்தியினுடைய அருள் பரிபூர்ணமாக அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.